வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. First time இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், பழைய வீடியோஸ் அதெல்லாம் போய் பார்க்கலாம். கிட்டத்தட்ட டெய்லி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகும். ஸோ உங்களுடைய காமெண்ட்ஸ்க்கு ஒரு ரிப்ளை பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது எந்த குவரிஸ் இருந்தாலும் இந்த யூடியூப் சேனலில் ஏதாவது ஒரு வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கமெண்ட் பண்ணலாம். அதுக்கு நாங்கள் தெரிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணுவோம். 9840398093. ஸோ இந்த நம்பருக்கு வந்து கோர்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ், இது ஆஃபீஸ் நம்பர். அங்கே இருக்கிறவங்க கோர்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் மட்டும் தான் தெரியும், சரிங்களா? கோர்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் தவிர வேறு எந்த குவரிஸும் இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணாதீங்க. வேறு ஜென்ரல் குவரிஸ் இருந்ததுன்னா ஒன்லி வந்து இது கீழே கமெண்ட் பண்ணுங்க. டைம் இருக்கும்போது அதை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். BCom final students group 1 apply பண்ண முடியுமா அப்படின்னா, group 1 examinations, UPSC examinations இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டூடெண்ட்ஸும் அப்ளை பண்ணலாம். நார்மலாக யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜூன் மாதம் வரும். அந்த மெயின்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்குள்ளே ஆல்மோஸ்ட் அந்த டிகிரி முடிஞ்சிருக்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இதான் கணக்கு. அது குரூப் 1ஆக இருக்கட்டும், யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், மெயின்ஸ் நீங்கள் எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்திருக்கணும். நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் கையில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ப்ரொஃபஷனல் இருந்தால் கூட போதும். ஆனால் பாஸ் அப்படிங்கிறது வந்திருக்கணும், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷம் group 1 notification, so group 1 notifications வந்து ஏப்ரலில் வரதா சொல்லியிருக்காங்க, ஏப்ரல் 1 அன்னைக்கு. ஸோ ஏப்ரல் 1 அப்படிங்கும்போது உங்களுக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம். அப்போ ஜூன் மாதம் அப்படிங்கும்போது ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட். ஸோ நீங்கள் ஆகஸ்ட் அந்த சமயத்தில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கலாம் மெயின்ஸுக்கு. ஸோ அதனால் அதுக்குள்ளே நீங்கள் டிகிரி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமினேஷன்ஸ் எழுதலாம். DO prelims results எப்போ அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை பற்றி வீடியோலாம் போட்டிருக்கிறேன், சரிங்களா? ஸோ எப்போ அப்படிங்கிறது TNPSC கையில் தான் இருக்குது. அந்த DO பழைய இதெல்லாம் முடிச்சுட்டு பண்ணணும். அந்த கோர்ட்டில் என்ன சொன்னாங்களோ அதை மாதிரி ஃபாலோ பண்ணணும். ஸோ அதனால் அதை முடித்த பின்னாடி பழைய என்ன கேசஸ் இருக்குது, அதை முடித்த பின்னாடி தான் ரிசல்ட்ஸ் வரும். ஸோ அதனால் எப்போ அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த நெகட்டிவ் மார்க் வேணுமா இல்லையா அப்படிங்கிறதுல நிறைய டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்குது, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்து ஓகே, யூபிஎஸ்சி சேலரி. இப்போ இந்த TNPSC வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூபிஎஸ்சியும் தமிழ் தேர்வுகள் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக TNPSC யில் இருக்கக்கூடிய தேர்வுகளில் சிலபஸில் சில மாற்றங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. அதை எப்போ பண்ண போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ யூபிஎஸ்சி சேலரி TNPSC ஜாப்புக்கு இருக்கா அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். யூபிஎஸ்சியில் என்ன அந்த அந்த ஸ்கேலில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூபிஎஸ்சியில் வந்து சிவில் சர்வீஸ் வந்து IAS IPS எடுக்கிறாங்க. அந்த IAS சேலரியும் GROUP-1 சேலரியும் ஒன்று தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த ஸ்டாண்டர்டை இன்க்ரீஸ் பண்ண, ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது கிடையாது, QUALITY இன்க்ரீஸ் பண்ணால் அதை வரவேற்கணும், அவ்வளோதான். குவாலிட்டிங்கிறது இன்க்ரீஸ் பண்ணும்போது அதை வரவேற்க வேண்டியது. ஏன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா TNPSC யில் QUALITY அப்படிங்கிறது அறவே கிடையாது. மொழியாக்க பிழைகள், கேள்விகளில் நிறைய பிழைகள், ஃபைனல் கீஸுக்கும் இதுக்கும் நிறைய வேறுபாடுகள் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் களையணும். இது அப்படியே தமிழ்நாடு CBSE book தமிழில் இருக்கா அப்படின்றாங்க. நீங்கள் புதுசாக சில பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். CBSE புக்கை விட நம்ம புக்கு வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குது. இன்ஃபேக்ட் டெல்லியிலலாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிவில் சர்வீசஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்ஸை குறிப்பாக படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. TNPSCங்கிறதுனால தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது, சரிங்களா? இதையும் தவிர சில விஷயங்களை தான் பண்ணுவாங்களுடைய. ஏன்னா TNPSC UPSCயில் வந்து தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதுக்கு வந்து முன்னுரிமையெல்லாம் கிடையாது. யூஸ்வலாக மற்ற ஸ்டேட்ஸ் கேட்குற மாதிரி கேட்பாங்க. பட் இங்கே TNPSCங்கிறதுனால இது ரீஜனல் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு சம்மந்தப்பட்டது, தமிழ் கல்ச்சர் சம்மந்தப்பட்டது கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் பண்ண மாட்டாங்க. பொது தமிழை தூக்கிட்டு ஹிந்தியெல்லாம் வைக்க மாட்டாங்க, இல்லை பொது தமிழ் ஆங்கிலத்தோட ஹிந்தியும் சேர்த்தெல்லாம் வைக்க மாட்டாங்க. இது வந்து வதந்திகள் கிடையாது. நீங்கள் கரெக்டாக அதை பற்றி புரிதல் உங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். அது 2025 நம்ம ஏற்கனவே கண்டிப்பாக இதெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை, சிலபஸ் சேஞ்சஸே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் அதை கரெக்டாக கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் ஐக்கியோட கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணி பாருங்க. போட்டித் தேர்வு படிக்கிறீங்க, கொஞ்சமாவது ஐக்கியூ வேணும்ல. TNPSC கொஸ்டின்ஸ் தரமானது தான் அப்படியா? 100 கேள்வியில் ஒரு 10 கேள்வி, 10வே அதிகம்னு நினைக்கிறேன், அது வேணால் தரமானதாக இருக்கலாம். மற்றதெல்லாம் ஃபேக்சுவல் கொஸ்டின்ஸ், மனப்பாடம் பண்ணுறவங்களுக்கான ஒரு தேர்வாக இருக்கிறது இப்போதைக்கு TNPSC தான். பல வருடங்களாக இப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறாங்க, பார்க்கலாம். என்னுடைய ஐயம் என்னவென்றால், கடந்த 2000 ஏற்கனவே நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தோம். GROUP-1 notification கடைசி பட்டியல் கண் சான்றிதழ் உள்ளது, defective colour vision will be disqualification இருக்குது, நானும் பார்த்தேன். அது பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த போஸ்ட்டுக்குமே டிஃபெக்டிவ் கலர் விஷன் எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அதில் இருக்குது. இதே டிஎஸ்பிக்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லாசிக் பண்ணிட்டுலாம் போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. சில லாசிக் பண்ணதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ நாள் அப்படிங்கிறத பொறுத்து, எப்போ லாசிக் பண்ணீங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ அதில் இருக்கிறது பிரகாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் சந்தேகம் வந்து கரெக்டு தான். அதாவது கலர் பிளைண்ட்னஸ் இருக்கிறவங்க வந்து எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் போய் பார்த்தேன், அதில் இருக்கிற பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஆறு மாதிரி ஒரு லேமேனுக்கு அதில் இருக்கிற பிரகாரம் பார்த்தீங்கன்னா கலர் பிளைண்ட்னஸ் வந்து GROUP-1ல எந்த போஸ்ட்டுக்குமே எலிஜிபிள் இல்லைங்கிற மாதிரி தான் அதில் இருக்குது. இதை வந்து TNPSC கிளாரிஃபை பண்ணணும். GROUP-1 ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ்க்கு பண்ணாத முயற்சி கிடையாது. நீங்களாம் புதுசுன்னு நினைக்கிறேன், இங்கே உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தங்களையும் பல வருடங்களாக பார்த்துட்ருக்கோம். இன்னும் டைரெக்டாக நேரடியாக சென்று சந்திக்காத ஒரே ஆள் வந்து சிஎம் மட்டும்தான். அதற்கும் ஏற்பாடு பண்ணி, பட் சிஎம்முக்கு தகவல் வந்து மற்றவர்கள் மூலமாக போயிடுச்சு, தேர்வர்கள் போய் நேராக சந்திக்கல, அவ்வளோ. கண்டிப்பாக இதை நம்ம வந்து பல வருடங்களாக தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். UPSC வந்து அதனுடைய தேர்வுகளை வந்து தமிழில் கண்டக்ட் பண்ணணும். அதாவது நீங்கள் வந்து தமிழ்ல இங்கிலீஷ்லையும் ஹிந்திலையும் இருக்கு. ஒன்று இங்கிலீஷில் மட்டுமே கொடுங்க, ஹிந்தியில் இருந்துச்சு அப்படின்னா தமிழ் உள்ளிட்ட பிற மொழிகளிலையும் கண்டிப்பாக கேள்வித்தாள்கள் வேண்டும். அதை தான் நம்ம வலியுறுத்துகிறோம் பல வருடங்களாக. இதுக்காக சில மத்திய அமைச்சர்கள் அவங்களுக்கெல்லாம் லெட்டர் போட்டிருக்கிறோம், நேரடியாகவும் போய் பார்த்துருக்கோம். இந்த தமிழ் சம்பந்தமாக மத்திய அமைச்சர் முருகன்ட்டையும் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறோம், அது விரைவில் கிடைக்கும். சார், என் நண்பர் நேற்றைய தினம் GROUP-4 கலந்தாய்வு சென்று எந்த பணியும் தேர்வு அதோடைய தச்சது கலை நாளை வரும் இது ஏற்கனவே ஆன்சர் பண்ணிட்டேன் போன இதுலேயே ரிப்ளைலேயே. ஸோ கண்டிப்பாக வந்து வெறும் சீனியர் நீங்கள் படிச்சிருந்தா போதும். சீனியர் அல்லது ஹையர் அப்படிங்கிறது படிச்சிருந்தா போதும். சார், டிகிரி டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் முடிச்சிருந்தா GROUP-1 GROUP-2 எழுதலாமா? எழுதலாம், கண்டிப்பாக எழுதலாம். டிஸ்டன்ஸ் எஜுகேஷன், கரஸ்பாண்டன்ஸு, காலேஜுக்கே போகாமல் நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் எழுதலாம். அந்த நீங்கள் எங்கே வாங்கினீங்களோ அது UGC approve ஆகிருக்கணும். சும்மா சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சும்மா சில ஃபேக் யூனிவர்சிட்டிஸ்லாம் இருக்குது, அங்கே போய் வாங்க. மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி, அந்த மாதிரி இதெல்லாம் நல்ல கோர்சஸ். அது வந்து UGC recognised உள்ளதில் வந்து நீங்கள் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய டிகிரி இருக்குல்ல, ரொம்ப போய் டிஃப்ரெண்ட்டான ஒரு டிகிரியை படிச்சீங்கன்னா அப்போ ஈக்குவேலண்ட் அப்படின்னு ஒன்று வாங்கி கொடுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நார்மலாக நீங்கள் படிக்கலாம். BA Tamil படிக்கலாம், இங்கிலீஷ் படிக்கலாம், BSc maths படிக்கலாம், BCom படிக்கலாம், என்ன பொலிட்டிக்கல் சயின்ஸு, சோசியாலஜி, இந்த மாதிரி எந்த கோர்ஸும் உங்களுக்கு விருப்பப்பட்டது நீங்கள் படிங்க. அப்படி ஈக்குவலண்ட் டிகிரி இருந்தாலும் நீங்கள் படிக்கலாம். எந்த டிகிரி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக GROUP-1 GROUP-2 கண்டிப்பாக எந்த டிகிரி நீங்கள் படித்தாலும் நீங்கள் எழுதலாம். கரஸ்பாண்டன்ஸில் படித்தாலும் நீங்கள் எழுதலாம். இது நீங்கள் சொல்கிறீங்களே, இது ரொம்ப ரொம்ப கரெக்ட், சரிங்களா? கொஸ்டின்ஸ் வந்து மிஸ்டேக்ஸாக எடுக்கிறாங்க. ஒரு 200 கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 கேள்வி வரைக்கும்லாம் குரூப் 1லேயே வந்து மிஸ்டேக்ஸாக, குளறுபடியாக, விடை தவறா, டிரான்ஸ்லேஷன் தப்பா எடுக்கிறாங்க. அதை முதல் சரி செய்யுங்க. சரி, TNUSRBல நிறைய முறைகேடுகள் தொடர்ச்சியாக நடந்ததை நிறைய பேர் வந்து சொன்னாங்க, சரிங்களா? டிராஃபிக் ராமசாமியிலேருந்து நிறைய பேர் வந்து அதை சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி நிறைய கேஸ் போட்டிருந்தாங்க. பட் இதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம எதையுமே இப்போ இல்லை, நான் சொல்றது போன அரசுல இருந்தே கிட்டத்தட்ட கடந்த 10 வருடங்கள் அதற்கு மேலாகவே சில முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. டிபார்ட்மெண்ட் கோட்டாலே நடக்குது, ஜென்ரல் கோட்டாவிலேயும் நடந்து கொண்டிருக்கிறது. பாவம், இதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நான் திரும்ப சொல்றது தான் என்ன அப்படின்னா, அந்த ஒரு காவல்துறை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, பொதுமக்களோட ஒன்றி செயல்படக்கூடியது. அதில் வந்து இந்த மாதிரி முறைகேடான ஆட்கள் வந்தாங்கன்னா அப்போ சமூகத்துக்கு வந்து மிகவும் சீர்கேடு. GROUP-1 அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 45 வரைக்கும் கொடுக்கணும், 49 கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒன் டைமாவது கொடுக்கணும். ஏன்னா சில பேரோட ஆசை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ அவங்க கெப்பாபிளாக இருப்பாங்க, GROUP-1 அப்படிங்கிற அந்த ஒரு போஸ்ட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக படிச்சுட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ நிதி நிலைமை மோசமாக இருக்குதுன்னு எத்தனை வருஷமாக போன வருஷம் சொன்னாங்க, இந்த வருஷம் சொன்னாங்க. அதற்குரிய முயற்சியை எடுக்கணும். சரி, மத்திய அரசு தான் அதற்கு காரணம், கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்குரிய அதற்குரிய நீங்கள் சட்ட வழியில கூட அதை மூவ் பண்ணணும், சரிங்களா? ஸோ 8வது ஊதிய குழு பரிந்துரையின்படி ஊதியம் தர வாய்ப்பு குறைவு தான் அப்படின்னா உடனே கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. பட் கண்டிப்பாக கொடுத்து ஆகணும், வேற வழி இல்லை. இந்த அசிஸ்டன்ட் கமிஷன் ஆஃப் லேபர் அதை பற்றி தனியாக கூட வீடியோ போடுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து GROUP-1ல வரப்போகுதுங்க. நீங்கள் சோசியாலஜியோ லேபர் லாவோ இதெல்லாம் படிக்க தேவையே இல்லை. GROUP-1 டெபுட்டி கலெக்டருக்கு நீங்கள் என்ன படிக்கணும்? ப்ரிலிம்ஸ் படிக்கணுமா? GROUP-1 அந்த GROUP-1 போஸ்ட்லேயே வந்து டெபுட்டி கலெக்டர், அடுத்து ஏடி இன் ரூரல் டெவலப்மெண்ட், அடுத்து வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் லேபர், அப்புறம் assistant commissioner in commercial tax, அந்த மாதிரி வந்துடும். அதனால சிலபஸ் எல்லாமே GROUP-1 ஆஃபீஸர் ஆகணும்னா என்ன படிக்கணுமோ ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ அதே தான் for assistant commissioner of labour. புரிஞ்சுக்க. ஊழல்வாதிகளை மக்கள் ஒழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். மக்களே ஊழல்வாதிகளாக தானே இருக்கிறாங்க. நிறைய இடத்துல வேற வழியே இல்லையே, கொடுத்தானே ஆக வேண்டியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், EB, எல்லா டிபார்ட்மெண்ட். ரிசல்ட்ஸ் இதுக்கு முன்னாடி வரைக்கும் TNPSCல ஒழுங்காக வர்றதில்ல, ரொம்ப லேட் பண்ணாங்க. பட் இப்போ அப்படி கிடையாது. இப்போ எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. OMR copy கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் கட் ஆஃப் என்னன்னு சொல்லணும், அப்புறம் வந்து அந்த ஃபைனல் கீஸ், இதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களா பண்ணலை, இதெல்லாம் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை பண்ணக்கூடிய முயற்சி. இதெல்லாமே இந்த கோர்ட்டு சொல்லி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மீதியை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி. கோர்ஸ் சம்மந்தப்பட்ட எந்த டீட்டெயில் வேணும்னாலும், கிளாஸ் ரூம், டெஸ்ட் பேட்சஸ் எது சம்மந்தப்பட்டதுனால மட்டும் இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. மற்ற உங்களுடைய ஜென்ரல் குவரிஸ் எல்லாமே யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.